ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு கிளம்பி இருப்பீங்க. நான் வியாபாரத்துக்கு வந்தாச்சு. நான் எங்கள் அம்மா நேற்று கொண்டு போய் விட்டனால அது எது வேணால் எடுத்து, இந்த பையில் இருக்குது, அந்த பையில் இருக்குது. எங்கள் அம்மா கொண்டு போய் நேற்று பஸ்ஸை விட்டாங்கன்ட்டு நான் வியாபாரத்தை நிறுத்தி போட்டு அப்படியே கொண்டு போய் வேலைக்கு கொண்டு போய் விட்டு வந்தேங்க மங்களம் வரைக்கும். அதுக்கு உடனே சின்ன பொண்ணு இன்னைக்கு என்னையும் கொண்டு போய் விடணும்னு ஃபோன் பண்ணுறாங்க. பார்த்துங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். நானே நிற்கிறதுக்கு நேரமில்லாத ஓடிட்டு இருக்கிறேன். இதில் வேறு என் சின்ன பாப்பா அப்படி சொல்கிறா. நம்ம கீரையும் சரி சோளக்கருதும் சரி உடனே விற்றா மட்டும்தான் நம்மளுக்கு நல்லதுங்க. ரேட் பண்ணால் கருதும் விற்க முடியாது, கீரையும் விற்க முடியாது. அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாங்க. பாருங்க இட்லி பாருங்க, பாருங்க சூப்பராக இருக்குது. சாம்பார், தேங்காய் சட்னி, இது வந்து கார சட்னி அருமையாக இருக்குது. இந்த பாட்டி 6 ரூபாய்க்கு தான் கொடுக்குறா அப்படிங்க. இட்லி உண்மையில நல்லா செமையாக இருக்குது. இது வரைக்கும் நான் சாப்பிடுவேன் கடையில், ஆனால் இந்த மாதிரி இட்லி இல்லைங்க. சூப்பராக 6 ரூபா தாங்க ஒரு இட்லி. நல்லா தரமாக கொடுக்குற அப்படிங்க. பெருமானூர் ஹை ஸ்கூல் இருக்குங்க, கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலு பக்கத்தாலேயே இந்த புளிய மரம் இருக்குங்க. மரம் செட்டு போட்டிருக்கா அப்படிங்க. இந்த சோளக்கரு வியாபாரத்துக்கு வந்தேங்க இன்னைக்கு. சரி சாப்பிட்டு ஒரு புது முயற்சியாக திருப்பூர் பாண்டி நகர் போய் சேல்ஸ் பண்ணலாம். ஒரே என்ன குண்டு சட்டியில் குதிரை ஓட்டும்பாங்க, அந்த மாதிரி இல்லாத சரி அங்கே போய் விற்கலான்ட்டு வந்தேங்க. சரி சாப்பிட்டுக்கலாம், பசியாக இருந்தால் தான் வீட்டுக்கு போகலான்னு தோணும். சாப்பிட்டோம்னா ஃபுல்லாக முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு தான் நான் வந்தேங்க. இந்த பாட்டி தான் விற்கிற அப்படிங்க. தோசை, ஆம்லெட்டு, இட்லி எல்லாமே போட்டு கொடுக்குற அப்படிங்க. அதான் அதான் எல்லாம் வீட்டு முறையாக செஞ்சு கொடுக்குற அப்படி. மாவுல அவங்களே ஆட்டி கடையில் வாங்குறது இல்லைங்க. இட்லி நல்லா தரமாக டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் என்ன இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். பாண்டி நேரம் போய் கருது விட்டு வந்துட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாத்தம்மன் கோயிலுக்கு தான் வந்துருக்குங்க. கொண்டத்து காளியம்மன் கோயிலுங்க, அங்கே தான் வந்துருக்கிறேன். பாருங்க கொஞ்சம் தான் இருக்குங்க. ஏன் தம்பி பாருங்க, நம்ம வண்டியிலேயே அடிக்கிறாரு பாருங்க. கோயில் பாருங்க, கொண்டத்து காளியம்மன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை விற்றுட்டு அப்படியே நம்ம வீடு கிளம்பலாம். சரி எல்லாம் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஒரு டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்த டைம் வரும்போது லைக் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு தொடர்ந்து நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.